மக்கள் கார் வாங்கினாலோ வீடு கட்டினாலோ வீடுகளில் ஹாதா மின் ஃபழ்லில்லாஹி, அதாவது இது எங்களுக்கு அல்லாஹ்விடமிருந்து வந்த அருட்கொடையாகும், பரக்கத்தாகும் என்று வாசகங்கள் அரபியிலும் மற்ற மொழிகளிலும் எழுதி போடுகிறார்கள். வாகனங்களிலும் எழுதுகிறார்கள். அதேபோல் கடைகளிலும் எழுதுகிறார்கள். மேலும் ஆயத்துல் குர்சியை எழுதி தொங் மாட்டுகிறார்கள். இந்த மாதிரியான விஷயங்களின் சட்டம் என்ன ஷேக்?
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவ்வாறு நபி வழியில கிடையாது. ரசூலுல்லாஹ் காலம் சஹாபா காலத்துல அவங்களுக்கும் அல்லாஹ்வோட அருளான விடயங்கள் அமைஞ்சது. அதுக்காக அவங்க அப்படியே நடவடிக்கை எடுக்கல. இன்றைய காலம் மக்கள்கள் கண்ணூர்லேருந்து தப்புறதுக்கு தன்னால் உருவாக்கி கொண்ட ஒரு வாசல். இதெல்லாம் மார்க்கத்துக்கு சரியான வழிமுறை ஆகாது. புதுசாக உருவாகின பிதத்தில் ஒன்று. அல்லாஹ் ஆலம்.